வாங்க மட்டன் கிரேவி எப்படி வைக்கிறேன்றதை பார்க்கலாம். நான் நல்லா சூடாக திக்காக கொஞ்சம் மட்டன் கிரேவி வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை பொடி இதாக அறுத்து வச்சுக்கிட்டேன் தேவையான அளவு. அதுக்கப்புறம் தக்காளி ரொம்ப போட மாட்டேன், அதனால் லைட்டாக ஒரே ஒரு தக்காளி தான் போட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு பட்டை இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு இருந்தேன். சோம்பு பட்டை இந்த கிராம்பு இதெல்லாம் லைட்டாக மட்டும் போடுங்க, அப்போ தான் ரொம்ப வாடை வராது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் போட்டு நல்லா அதை வந்து வதக்கி விட்டுட்டு இருந்தேன் வடச்சட்டியில். இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா அதை வந்து வதக்கி விடணும். தக்காளி வந்துட்டு டக்குன்னு வதங்காது. அதுக்கு தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு சால்ட் உப்பு இல்லைன்னா கல் உப்பு எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை எடுத்து சேர்த்து ஆட் பண்ண நல்லா வதக்குனீங்க அப்படின்னா தக்காளி சடனாக உடனே வந்து வதங்கிடும். இது ட்ரிக் வந்து எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் மட்டன் மசாலா எடுத்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும், நாங்கள் வந்து காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம், அதனால் நான் வந்து எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. நான் ஆச்சி மட்டன் மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மிளகா பொடியை எடுத்து அது தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் எங்கள் வீட்டு மசாலா வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வந்து மசாலா வாடை போகிற அளவு நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டு நான் வந்து கறியை ஃபஸ்ட்டேவும் குக்கரில் வந்து வேக வச்சுருந்தேன். அதில் என்னென்ன போட்டு வேக வச்சுருந்தேன்னா குக்கரில் மட்டனையும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லெண்ணெய், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுருந்தேன். நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுட்டு அதை வந்து தம் இறங்கினதுக்கப்புறம் விசிலை எடுத்துகிட்டு அதை வந்து இப்போ வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வடைச்சட்டியில், அதில் சேர்த்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த குழம்பு வந்து இப்போ நான் நல்லா கொதிக்க இப்போ தான் ஆரம்பிக்குது. இது வந்து கொதிச்சுட்டு இருக்கும்போது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் கிரேவி ஆகும் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்மளுக்கு வந்து சரியான பதத்தில் வந்து கிரேவி இருக்குன்னு அர்த்தம். அதனால் குழம்ப வந்து நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா இப்போ தானே நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணோம். கொதித்து கிரேவி ஆனதுக்கப்புறம் எனக்கு இப்போ திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணி அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். மல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து நான் வேறொரு கிண்ணத்தில் மாற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், மாற்றிட்டேன். மாற்றினோடனே சூடாக திக்காக எவ்வளோ அரைச்சி ஊற்றாமல் டேஸ்டியான ஒரு மட்டன் கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லிக்கு தோசைக்கு எதில் வேணால் தொட்டு சாப்பிட்லாம். நான் வந்து எங்கள் வீட்டில் லஞ்சுக்காக இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். Thank you.